அறுபது வயசுக்கு மேல் உங்களுக்கு அடிக்கடி கால் வீங்கி டைட்டா இல்லன்னா ரொம்ப பாரமா ஃபீல் ஆகுதா? முக்கியமா ரொம்ப நேரம் உட்கார்ந்துட்டு இல்லன்னா நின்னுட்டு இருந்தா? வயதாகும்போது இரத்த ஓட்ட அமைப்பு, இதயம் மற்றும் சிறுநீரகங்கள் திறம்பட செயல்படுவது குறைவதால் இந்த திரவம் தேக்கம் அதிகமாகிறது. முக்கிய காரணங்கள் why it happens. அறுபது வயதிற்கு மேல் கால் வீக்கம் ஏற்படுவதற்கு பல காரணங்கள் உள்ளன. காரணம் ஒன்று, கால்ல இருக்கிற நரம்புகள் ரத்தத்தை இதயத்துக்கு மறுபடியும் கொண்டு போறதுல சரியா வேலை செய்யல. அதனால ரத்தம் கால் பகுதியிலேயே தேங்கி நிக்குது. அதுதான் வீக்கத்தை உருவாக்குது. இரண்டாவது, ஹார்ட் சரியா பம்பிங் பண்ண முடியல. அதனால தண்ணி மாதிரி இருக்கிற திரவம் கால்ல வந்து சேர்ந்துடுது. த்ரீ, சிறுநீரகங்களால உடம்புல அதிகமா இருக்கிற உப்பையும் திரவத்தையும் வெளியேத்த முடியாம போகுது. நம்பர் நான்கு, உயர் இரத்த அழுத்தத்துக்கு குடுக்கிற சில மருந்துகள், கால்சியம் சேனல் தடுப்பான்கள் போல ஸ்டீராய்டுகள், நீரிழிவு நோய்க்கான மருந்துகள், இதெல்லாம் ஒரு பக்க விளைவா வீக்கத்தை வர வைக்கலாம். இந்த பிரச்சனைய சமாளிக்க நாம என்ன செய்யணும்? அதை சரி பண்றது ரொம்ப ரொம்ப சுலபம். முதலாவது, இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம், உங்க கால்களை எப்பவும் உயரமா தூக்கி வைக்கணும். எப்படின்னா, உங்க கால்கள் வந்து உங்க இதயத்தோட உயரத்துக்கு மேல இருக்கணும். இந்த மாதிரி நீங்க ஒரு நாளைக்கு ரெண்டுல இருந்து மூணு தடவை ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் செஞ்சாலே போதும். ஏன்னா நம்மளோட ஈர்ப்பு விசை, கிராவிட்டி, அப்போ அதோட வேலைய செய்ய ஆரம்பிக்கும். கால்ல தேங்கி போன அந்த தண்ணிய வெளியில இழுத்து மறுபடியும் ரத்த ஓட்டத்துல சேர்க்கிறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். நீங்க படுத்திருக்கும் போது உங்க கால் அடிக்கு கீழே கொஞ்சம் தலையணைகளை இல்லைன்னா சின்ன டேபிள் மாதிரி ஏதாவது ஒண்ணு வச்சுக்கோங்க. முக்கியமா அது சௌகரியமா, கம்ஃபர்டபுள், அசையாம ஸ்டேபிள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இது ரொம்பவே ஆறுதலா இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னன்னா, நம்ம எப்சம் உப்பு போட்டு கால் ஊற வைக்கிறது தான். இது ரொம்ப நல்லது. அதுக்கு நீங்க என்ன செய்யணும்னா, ஒரு டப் இல்லைன்னா சின்ன பேசின் எடுத்து அதுல வெதுவெதுப்பான தண்ணியை சுமார் சூடா இல்லாம இதமான சூட்டுல நிரப்பிக்கோங்க. அதுக்கப்புறம் அதுல ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த எப்சம் உப்பை போட்டு உங்க கால்களை பதினைந்து நிமிஷத்துக்கு அப்படியே ஊற வைங்க. இந்த உப்புல இருக்கிற மெக்னீசியம் என்ன பண்ணும்னா, உங்க தசைகளை நல்லா தளர்வு படுத்தி ரத்த ஓட்டத்தை இன்னும் நல்லா ஆக்கும்.
அது மட்டும் இல்லாம உங்க தோல் வழியாவே, ஸ்கின்லேயே உடம்புல அதிகமா இருக்கிற தண்ணியையும் நச்சுகளையும் டாக்ஸின்ஸையும் வெளியேத்த ரொம்ப உதவியா இருக்கும். இது தசைகளை தளர்த்தவும் தற்காலிக நிவாரணம் அளிக்கவும் உதவும். உங்க கால் வலிச்சாலோ இல்லன்னா ரொம்ப சோர்வா இருந்தாலோ இது பெரிய ஆறுதலை கொடுக்கும். தண்ணி நிறைய குடிக்கிறது இது இன்னொரு முக்கியமான ஆனா நிறைய பேர் கண்டுக்காத ஒரு தீர்வு. உடம்புல தண்ணி தேங்கி இருக்கும்போது அதிக தண்ணி குடிக்கிறது வந்து கேட்கறதுக்கு கொஞ்சம் விசித்திரமா, அ பிட் ஆடா இருக்கலாம். ஆனா நீங்க உடம்ப நல்லா ஹைட்ரேட்டா ஹைட்ரேட்டட் ஆ வச்சிருந்தீங்கன்னா வீக்கத்துக்கு காரணமா இருக்கிற அந்த அதிகமான உப்பு, சோடியத்தை வெளியேத்துறதுக்கு இது நிஜமாவே ரொம்ப உதவியா இருக்கும். Reducing salt intake. அதே அளவுக்கு முக்கியமான விஷயம் என்னன்னா நீங்க உப்பு சாப்பிடுற அளவை குறைக்கிறது தான். அதிகமா உப்பு சாப்பிட்டா நம்ம உடம்பு வந்து தண்ணியை பிடிச்சு வச்சுக்கும். அதனால தான் வீக்கமும் ஒரு மாதிரி உப்பசமும் ப்ளோட்டிங்கும் வருது. அதனால உங்க சாப்பாட்டுக்கு சுவை கூட்டுறதுக்கு இந்த மூலிகைகள், ஹெர்ப்ஸ், மசாலா பொருட்கள் இதையெல்லாம் நீங்க பயன்படுத்தலாம். Compression socks. கடைசியா நீங்க ட்ரை பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு நல்ல சாய்ஸ் என்னன்னா இந்த கம்ப்ரெஷன் சாக்ஸ் தான். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த சாக்ஸுகள் என்ன பண்ணும்னா உங்க கால்லையும் பாதங்கள்லையும் ஒரு மெதுவான அழுத்தத்தை, பிரஷரை கொடுத்து உங்க நரம்புகளுக்கு ஒரு சப்போர்ட்டை கொடுக்கும். அதனால ரத்த ஓட்டம் வந்து மேல நோக்கி போறதுக்கு தூண்டி கீழே கால் பகுதியில ரத்தம் வந்து தேங்காம இது தடுக்கும். கால் வீக்கத்தை கண்ட்ரோல் பண்ணணும்னா மெதுவான ஆனா தொடர்ச்சியான அசைவு தான் நம்ம கிட்ட இருக்கிற ரொம்ப முக்கியமான ஆயுதம்னு சொல்லலாம். இந்த மாதிரி அதிக அழுத்தமில்லாத பயிற்சிகள், லோ இம்பேக்ட் எக்ஸர்சைஸ் வந்து பெரும்பாலான வயசானவங்களுக்கு ரொம்பவே பாதுகாப்பானது மட்டுமில்லாம இத வீட்லயே செய்யலாம். எந்த எக்யூப்மெண்ட்டும் தேவையில்லை. Ankle pumps. சரி, வாங்க இப்போ கணுக்கால் பம்ப்ஸ்ல இருந்து ஆரம்பிக்கலாம். நீங்க சௌகரியமா ஒரு சேர்ல உட்காந்துக்கோங்க, இல்லன்னா உங்க முதுகு தரையில படுற மாதிரி படுத்துக்கோங்க. முதல்ல உங்க கால் விரல்களை உங்க தலைப்பக்கமா மேல தூக்கி நல்லா வளைங்க. அப்புறம் மெதுவா ஒரு வண்டிய ஓட்டும்போது ஆக்சிலேட்டரை மிதிப்பீங்கல்ல, அது மாதிரி உங்க காலை கீழே நோக்கி.
சுட்டுங்க. இந்த முன்னும் பின்னுமான அசைவுதான் இருக்கு பாருங்க. இது ரத்த ஓட்டத்தை தூண்டிவிட்டு உங்க கால்ல இருக்கிற அதிகமான தண்ணியை வெளியேத்த உதவும். இத நீங்க ஒரு முப்பது செகண்ட்ஸுக்கு இல்லைன்னா ஒரு இருபது தடவைக்கு கிட்ட தொடர்ந்து பண்ணலாம். டோ பென்ட்ஸ் அண்ட் பாயிண்ட்ஸ். அடுத்து உங்க கால் விரலை மடக்கணும், அப்புறம் நீட்டணும். Toe bends and points. நீங்க உட்காந்துட்டே இருக்கும்போது உங்க கால் விரல்களை கீழே நோக்கி நல்லா டைட்டா சுருட்டுங்க. அப்புறம் அதை நல்லா விரிச்சு நீளமா ஸ்ட்ரெச் பண்ணுங்க. ஒவ்வொரு கால்லையும் இதை ஒரு பத்துல இருந்து பதினைந்து தடவை வரைக்கும் செய்யுங்க. இது உங்க கால்ல இருக்கிற சின்ன சின்ன தசைகளை ஆக்டிவா வச்சிருக்கும். அப்புறம் நிணநீர், லிம்ஃபாட்டிக் ஃப்ளூயிட் வெளியேறவும் ரொம்ப சப்போர்ட் பண்ணும். Seated marching. இப்போ உட்கார்ந்த நிலையில அணிவகுப்பு, சீட்டட் மார்ச்சிங் பண்ணலாம். ஒரு ஸ்ட்ராங்கான சேர்ல நிமிர்ந்து உட்கார்ந்துட்டு மெதுவா அணிவகுப்பு போற மாதிரி ஒரு ஒரு முழங்காலையா தூக்குங்க. இது உங்க ரத்த ஓட்டத்தை நல்லா அதிகரிக்கச் செய்யும். அப்புறம் உங்க கால்களுக்கும் ஒரு சின்ன வேலையை கொடுத்த மாதிரி இருக்கும். மொத்தமா நீங்க ஒரு இருபது தடவை பண்ணலாம். கால்ஃப் ரைசஸ், கால்ஃப் தூக்குதல். கால்ஃப் ரைசஸ்ங்கிறது கீழ்ப்பகுதியில கால்ல ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்த ரொம்ப நல்லது. பேலன்ஸுக்காக, சமநிலைக்காக ஒரு சேரோட பின்னாடி நின்னுக்கோங்க. அப்புறம் உங்க கால் பாதத்தோட முன் பகுதியில மட்டும் எழுந்து நின்னு மெதுவா மறுபடியும் கீழே இறங்குங்க. உங்க தசை, மசில் நல்லா டைட் ஆகிறத ஃபீல் பண்ற அளவுக்கு இத பத்துல இருந்து பதினைஞ்சு தடவை பண்ணுங்க. Ankle circles. கடைசியா கணுக்கால் சுழற்சி, ஆங்கிள் சர்க்கிள்ஸ் பண்ணலாம். உங்க பாதத்தை தரையில இருந்து கொஞ்சம் மேல தூக்கி மெதுவா சுழற்றுங்க. பத்து தடவை கிளாக் வைஸ்லையும் வலம் பக்கம் சுத்தணும். அப்புறம் பத்து தடவை ஆன்டி கிளாக் வைஸ்லையும் இடம் பக்கம் சுத்தணும், சுத்துங்க. இது கணுக்கால் ஜாயிண்டை ஜாயிண்டை ரிலாக்ஸ் பண்ணவும் கால்ல இருக்கிற ஒட்டுமொத்த தண்ணி அசைவையும் மேம்படுத்தவும் உதவும். இந்த பயிற்சிகளை தினமும் பண்றது பெரிய மாற்றத்தை கொடுக்கும். டாக்டரை எப்போ பார்க்கணும்? பெரும்பாலான கால் வீக்கம்னால எந்த ஆபத்தும் இல்லைனாலும் நம்ம டாக்டரோட கவனிப்பு தேவைப்படுற சில சமயங்கள் இருக்கு. வீக்கம் வந்து திடீர்னு இல்லைன்னா ரொம்ப அதிகமா வந்தா, அதுவும் ஒரு கால்ல மட்டும் வீக்கம் இருந்து கூடவே சிவப்பு இல்லைன்னா வலி இருந்தா, இல்லன்னா மூச்சு திணறலும் இருந்தா, நீங்க உடனே ஒரு டாக்டரை போய் பாருங்க. ஏன்னா இது ரத்த உறைவு, பிளட் கிளாட், இல்லன்னா உடல்ல இருக்கிற முக்கியமான உறுப்புகள்ல ஏதாவது பிரச்சனை இருக்கிறதோட அறிகுறியா இருக்கலாம்.
கால் வீக்கம் சாதாரணம்னு இருக்கலாம், ஆனா அது உங்க வாழ்க்கையில சாதாரணமாக இருக்கணும்னு அவசியமில்லை. சரியான கவனிப்பு, டெய்லி பழக்க வழக்கங்கள், அப்புறம் இந்த சின்ன சின்ன பயிற்சிகள் மூலமா உங்க அசைவையும் மூவ்மெண்ட்டையும் நிம்மதியையும் நீங்க மறுபடியும் கொண்டு வரலாம். அப்புறம் நீங்க முதல்ல எந்த தீர்வை ட்ரை பண்ண போறீங்கன்னு, அடுத்து நாங்க எந்த ஹெல்த் டாபிக் பத்தி பேசணும்னு நினைக்கிறீங்களா? கமெண்ட்ஸ்ல எங்க கிட்ட சொல்லுங்க. பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. ஆரோக்கியமா இருங்க.